V M G R Sri Sarada Sakthi மேல்நிலைப்பள்ளி மாணவ கண்மணிகளுக்கு அன்பு வணக்கம். விரிவானம் நூலகம் நோக்கி என்ற தலைப்பில் நாம் ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவ கண்மணிகளுக்கு இன்றைய வகுப்பை நாம் ஆரம்பிப்போம். ஆறாம் வகுப்பு மாணவ கண்மணிகள் பக்கம் பதினோராவது பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க மாணவ கண்மணிகள். குறிப்பெடுக்கிறதுக்கு ஒரு பென்சில் எடுத்து வச்சுக்கோங்க. நூலகம், நூல் நிலையம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்மளுக்கு ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் களப்பயணமாக, அதாவது நேரடி விசிட் சொல்கிறாங்கல்ல, நேர்முக வர்ணனை அங்கே இருந்து கொடுக்குறாங்கல்ல, ஒவ்வொரு இந்த கால்பந்து விளையாட்டு, கிரிக்கெட் விளையாட்டு, அப்படி அந்த மாதிரி நம்மளும் நேரடியாக சென்று போய் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி காட்டியிருக்கிறாங்க. மாணவர்கள் அங்கே அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு போகிறாங்க. அப்போ ஆசிரியர் சொல்கிற மாதிரி உரையாடல்லையே அவர் காட்டி கொடுக்குறாரு. அவங்க சுற்றுலா போய் அப்போ அந்த அங்கே போய் இருந்து ஒவ்வொன்றா பார்க்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் மாணவ கண்மணிகளும் நம்ம விருதுநகர்லேயே அரசு நூலகம் எங்கே இருக்குது பார்த்து அங்கே சென்று இங்கே அங்கே எப்படிலாம் அந்த நடைமுறை செயல்பாடுகள் உள்ளன, அங்கே உள்ள நூலகர்கிட்ட அணுகி நம்ம விசாரிச்சிங்கன்னா இதை பற்றி நீங்கள் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ அந்த நூலகத்தில் எப்படி எப்படி ஆசிரியர் அவர்களை வழி நடத்துகிறாருங்கிறத பார்த்து பார்க்க முன்னாடி நுழையும் முன் பதினோராம் பக்கம் நுழையும் முன் போட்டிருக்கோம். நூலகம்னா என்ன, அதில் உள்ள அவசியம், முக்கியத்துவம், சிறப்பு, அதோட பிரிவு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஸ்டார் போட்டுக்கோங்க. கற்றது கையளவு, நம்ம படித்தது, கற்றதுன்னா படித்தது, நம்ம கையை எவ்வளோ கொண்டு அவ்வளோதானா. கல்லாதது நம்ம படிக்காத எவ்வளோ இருக்குன்னா இந்த உலகத்தை அளவுக்கு இருக்கா. அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. நம்ம படிக்க நம்ம தான் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாட நூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களையும் நாம் தேடி தேடி படிக்க வேண்டுமா. அப்ப அதற்கு துணை புரிவது எது? நூல் நிலையங்கள். எத்தனை வகையான நூலகங்கள் உள்ளன? மாவட்ட நூலகம், நம்பர் போட்டுக்கோங்க, ஒன்று மாவட்ட நூலகம், ரெண்டு கிளை நூலகம், மூணு ஊர்ப்புற நூலகம், நாலு பகுதி நேர நூலகம், அஞ்சு தனியார் நூலகம் என பல வகைப்படும். அஞ்சு நூலகங்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை கேட்டால் மாணவ கண்மணிகள் எழுத தெரியணும், குறிப்பெடுத்துக்கோங்க ஸ்டார் போட்டு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் தான் உள்ளது. அதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம்.
ஆசிரியர் அந்த உரையாடல் இதுல கொண்டு வர்றாங்க. மாணவ கண்மணிகள் கவனமாக கவனிக்கலாம். மாணவர்களே, இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆ, எவ்வளோ பெரிய நூலகம்! ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளம் மற்றும் எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். சரி சரி வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம். கூட்டிட்டு போறார் ஆசிரியர். அங்க காட்டி கொடுக்குறாங்க. அது உள்ள போய் நம்ம பார்க்கறதுக்கு அனுமதி கடிதம் கொடுக்கணும். முதல்ல வரவேற்பாளரிடம் ஆசிரியர் கொடுக்கிறார். நூலக பொறுப்பாளர் நூலகத்தை சுற்றி காட்டுகிறார். அங்கு சுவரில் ஒரு படம் மாட்டப்பட்டுள்ளது. அந்த படத்தில் இருப்பவர் யார் என்று ஒரு மாணவி கேட்கின்றார். இவர்தான் இரா அரங்கநாதன், நூலக விதிகளை உருவாக்கியவர், இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். ஆக அவரை பற்றி ரெண்டு பாயிண்ட். அரங்கநாதன் என்பவர் யார், அவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஸ்டார் போட்டுக்கோங்க மாணவ கண்மணிகள். இது ரெண்டாவது வினா. முதல் வினா நூலகம் எத்தனை வகைப்படும், அவை யாவை. ரெண்டாவது வினா அரங்கநாதன் என்பவர் யார், அவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார். ரெண்டு கேள்வி மாணவ கண்மணிகள் ஸ்டார் போட்டுக்கோங்க. அடுத்து எட்டு தளத்தையும் ஒவ்வொன்றா காட்டுறாங்க. தரைத்தளத்தில் உள்ளவர் வந்து பார்வை குறைபாடு உடையவர்களுக்காக போட்டப்பட்டது. பிரெய்லி நூல்கள் அங்கு அடுக்கப்பட்டிருக்கும். குறுந்தகடுகள் வடிவிலும் அங்க உள்ளன. எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருக்கும், பட்டப்படிப்பையே முடித்து விட்டார் அப்படின்னு ஒரு பையன் சொல்றான். அப்பா அவர்கிட்ட சொன்னா இந்த இந்த மாணவர் இந்த தரைத்தளத்தை வந்து பயன்படுத்திக்கிடலாம் அண்ணா நூலகத்தை. இங்கு நகரும் படிக்கட்டெல்லாம் இருக்கின்றது. முதல் தளம் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட தளம். ஸ்டார் போட்டுக்கோங்க. குழந்தைகள் மகி மகிழ்ச்சியாக படிப்பதற்கு செயற்கையாக மரம் கூட அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பதிமூணாம் பக்கத்துல மாணவ கண்மணிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போட்டோ போட்டு அதுல மாணவர்கள் விளையாடுற மாதிரி சீசா இருக்கும், அங்கிட்டு டேபிள் இருக்கும், இந்த பக்கம் நிஜமாவே ஒரு மரம் வளர்ந்துருக்கிற மாதிரி காட்டு. அனைவர் மனதையும் ஈர்க்கும் தன்மை. இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குறுந்தகடுகள் அங்க உள்ளன. மழலையர்ல இருந்து எல்லா பள்ளி மாணவ கண்மணிகளுக்கும் இருக்கு. எப்படி பிற நாடுகளிலிருந்து திரப்பட்ட திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் இல்ல உள்ளனவா. குட்டி பிள்ளைங்களுக்காகவே அவ்வளோ வச்சிருக்காங்க. அடுத்தது இந்த ஒரு தளத்தை பார்க்க ஒரு நாள் போதாது போல் இருக்கே அப்படின்னு இனியாங்கிற பிள்ளை சொல்லுது. குட்டி பிள்ளைங்க தரை தளமே அவ்வளோ இருக்கு. ஆம் இனியா, நீ கூறுவது சதி சரிதான். அடுத்தது ஒவ்வொரு தளமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏழாவது இதுக்கு போயிட்டாங்க. அந்த ஏழாவது தளத்துல சொல்றாங்க, இங்க ஓலை சுவடிகள், வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்கள் சார்ந்தது இருக்கு. அப்ப ஏழாவது தளம் என்றாலே சுற்றுலா சார்பானதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேலேயும் சொல்றாங்க, இல்ல போட்டித் தேர்வுக்குரிய நூல்லாம் இங்க இருக்கு, மின் நூலகமும் இருக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் அனைத்து துறைகளையும் சார்ந்த மின் நூல்கள் இருக்கு, மின் இதழ்களும் இருக்கு அப்படின்னு அங்க உள்ள நூலகர் அறிமுகப்படுத்துறார். இந்த புத்தகத்துல எடுத்துட்டு போலாமா அப்படின்னு விதி கேட்குறாங்க. இல்ல, சில புத்தகங்கள் அங்கே அமர்ந்து படிக்கக்கூடிய புத்தகங்கள் அப்படின்னு அவர் சொல்றார். பாத்திமா கேட்குறாங்க, இந்த நூலகத்தில் எங்கும் குழுக்களு வேணும் இருக்கே, எப்படி ஜில் ஜில்னு இருக்கு அப்படின்னு ஒரு பிள்ளை கேட்குது. இந்த நூலகம் முழுவதுமே குளிர்பதன வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்க கூட்டரங்கு, கலையரங்கு, கருத்து கூ கருத்தரங்கு கூடம், கண்காட்சி அரங்கு என்ற நான்கு அரங்குகள் உள்ளன. நூலகத்தில் இடம்பெறும் அரங்குகள் யாவை குறிச்சுக்கோங்க. மூணாவது கேள்வி, கூட்ட அரங்கு, கலையரங்கு, கருத்தரங்கு, கண்காட்சி அரங்கு. பதினாலாம் பக்கத்துல இருக்கு. மாணவ கண்மணிகள் குறிச்சுக்கொள்ளணும். இவ்வளோ வசதிகள் இருக்கிறவா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு பிள்ளை பீட்டர் சொல்றான். எங்கள் ஊர்ல நூலகமே இல்லையே, என்ன செய்வதுங்க? தமிழக அரசு நடமாடும் நூலகம் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது, நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி ஆசிரியர் பீட்டருக்கு ஆறுதல் சொல்றார். அப்படியானால் நான் பயன்படுத்துவேன் என்று கூறுகிறான். இனி எங்கள் வீட்டில் அருகில் உள்ள கிளை நூலகத்தையும் தவறாமல் பயன்படுத்துவேன் மற்ற மாணவர்களும் சொல்றாங்க. இதை பத்தி பாக்ஸ்ல ரெண்டு, தெரிந்து தெளிவோம். மாணவ கண்மணிகள் நன்றாக வாசிக்கணும். தெரிந்து தெளிவோம். அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் எந்நேரம் சகவாசம் யார் கூட தான்? நூல் நிலையம் கூட தானா. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள். அடுத்த பெட்டி செய்தி, சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. ஏன்? அவர்தான் நூலக விதிகளை விதித்து நூலகத்தின் தந்தை என்று போற்றப்பட்டார். அதனால் அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. இவ்வாறு எங்களுக்கு இனிய முறையில் வழிகாட்டியாக இருந்த நூலக பொறுப்பாளர்களுக்கு மிக்க நன்றி. மாணவர்களே, மகிழ்ச்சி தானே, பாருங்கள் என்று ஆசிரியர் மாணவர்களை அழைத்து கொண்டு நூலக விதிமுறைகள், நூலகத்தினுடைய நடைமுறைகள், எட்டு தளத்தையும் பற்றி அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு குறிப்புகளை கொடுத்து அழைத்து கொண்டு புறப்பட சொல்கின்றார். இதில் உள்ள மதிப்பீடை பாருங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதுக அப்படின்னு போட்டிருப்பாங்க. அன்னைக்குல ஆன்சர் பதிமூணாம் பக்கத்துல இருக்குன்னு போட்டுக்கோங்க. பதிமூணாம் பக்கத்துல தெரிந்து தெளிவோம் அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா மாணவ கண்மணிகள் தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள், மூன்றாம் தளம் கணினி, நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், ஐந்தாம் தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம், ஆறாம் தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா. நம்மளுக்கு ஒன்னும் ஏழும் இதுல குறிப்பிட்டாங்க. இடையில உள்ள எல்லாத்தையும் இதுலயே காட்டியிருக்காங்க. எட்டாம் தளம் நூலகத்தின் நிர்வாக பிரிவு. ஆக மாணவ கண்மணிகள், முதல் கேள்வி பதினோராம் பக்கம் கிளை நூலகம், நூலகங்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை. ரெண்டாவது கேள்வி பதிமூணாம் பக்கம் பனிரெண்டாம் பக்கத்துல அரங்கநாதன் என்பவர் யார், அவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார், ரெண்டாவது கேள்வி கொடுத்தோம் பன்னெண்டாம் பக்கத்துல. பதிமூணாம் பக்கத்துல அந்த தெரிந்து தெளிவோம் பாக்ஸ் இருக்குல்ல கண்மணிகளா, அதுல அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை தளங்களை உடையது, ஒவ்வொரு தளங்களும் என்னென்ன என்று மாணவ கண்மணிகள் குறிப்பெடுத்து பழகி கொள்ள வேண்டும் என்று கூறி இவ்வளவு நேரமும் பொதுமையா இந்த அண்ணா நூலகத்தை பற்றி அருமையான கருத்துக்களை தே கேட்டு நாலாவது கேள்வி பதினாலாம் பக்கம். ஆக ஒவ்வொரு பக்கத்திலையும் ஒரு ஒரு கேள்விதான் ஆசிரியர் கொடுத்துருக்கேன். அதை தவறாம மாணவ கண்மணிகள் குறிப்பு நோட்டில் கூட்டரங்கு, கலையரங்கு, கருத்தரங்கு கூடம், கண்காட்சி அரங்கு, என்னென்ன அரங்குகள் உள்ளன என்று கேள்வி எழுதி எழுதி படிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம். நாலே நாலு கேள்விகளை மாணவ கண்மணிகள் படித்து வீட்டு பாடமாக எழுதுவது அவசியம். நன்றி, வணக்கம்.